செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அடியார் மனம் சலிக்க என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இதை புதுப்பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள் சான்றோர்கள். அழகான சந்தம், இனிமையான பாட்டு. தனத்தான தந்த தந்த தனத்தான தந்த தந்த தனத்தான தந்த தந்த தனத்தான தனத்தான தந்த தந்த தனத்தான தந்த தந்த தனத்தான தந்த தந்த தனத்தான. அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி. அடியார் மன்னஞ்சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி. அனைவோரும் வந்து சீச்சி என நாள் வரும் சிரிக்க அனலோடுழன்று செத்து விடுமார் போல். அனைவோரும் வந்து சிச்சி என நாள் வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமார் போல். கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து செத்த வெளியாகி. கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடுறன் கலியோடுறந்து செத்து கலியோடிறந்து சுத்த வெளியாகி. கடையேன் மலங்கள் முற்றும் இரு நோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி. களிக்கூரை என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். களிக்கூரை என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்தோர் புறமூணும். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்தோர் புறமூணும். தவிடாக வந்தெதிர்ந்த மதனாக முன் சிதைந்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா. தவிடாக வந்தெதிர்த்த மதனாக முன் சிதைத்த தடல் பார்வை அன்றளித்த குருநாதா.
மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிலங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. கடையேன் மலங்கள் முற்றும் இருநோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி கலிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்து உன் அருள் தாராய். கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளைமாதிளங்குரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க. முருகா, உன்னுடைய அடியார்களுடைய மனது துன்பப்படும்படி அவர்களை யாராவது பழித்தால், யாராகிலும் பழித்தால், யாராவது அவரை கேலியோ நையாண்டியோ செய்தால், அபராதம் வந்து கெட்ட பிணி மூடி அதனால் பிழை ஏற்பட்டு கெட்ட நோய்கள் வந்து பழித்தவர்களை பீடித்து. இதிலே தெளிவாக கூறுகிறார். முருகனுடைய திருப்புகழ் பாடும் அன்பர்களை யாராவது கேலியோ நையாண்டியோ செய்தால் அந்த அடியார்களின் மனம் துன்பப்படும்படியான வார்த்தைகளை பேசினால் அவர்களுக்கு அதனால் பிழை ஏற்பட்டு கெட்ட நோய்கள், அதாவது உடலிலே அவர்களை அவரை பார்த்தாலே அருவருக்கக்கூடிய அளவுக்கு நோய்கள் வந்து விடுமாம். அப்படி நோய்கள் வந்து பழித்தவர்களை பீடித்து விடுமாம். இது கண்கூடாக பார்க்கிறோம். எந்த ஒரு அடியாரையும் நாம் கேலியோ கிண்டலோ செய்தல் கூடாது. இதைத்தான் இதிலே கூறுகிறார் அருணகிரிநாதர். அனைவோரும் வந்து சீச்சி என, எல்லோரும் வந்து சீச்சி என்று அருவருப்புடன் இகழ. இந்த வியாதி வந்து விட்டால், இந்த தோல் வியாதியோ இல்லை மற்றபடி வியாதிகள் அந்த பழித்தவருக்கு வந்து விடுமா. ஆகையால் தான் அந்த திருப்புகழ் பாடும் அன்பர்களுடைய மனது புண்படும்படி யாரும் பேசுதல் கூடாது என்பதை தெளிவாக கூறுகிறார். இதை செய்யாதே, எதற்காக, என்ன ஏது என்று அவர் மனது புண்புறும்படி பண்ணினால் அவர்களுக்கு கண்கூடாக இது வரும். ஆனால் அந்த அன்பர்களுக்கு அப்படி நம்மை பழித்தவர்களுக்கு வருகிறதே என்று ஏக்கம் வந்து முருகனிடம் வேண்டிக் கொண்டு அந்த பிணியை போக்குவதற்கும் அந்த அன்பர்களே உதவுவார்கள். அதுதான் இங்கே அருவருப்புடன் நிகழ நால்வரும் சிரிக்க, நாலு பேர்கள் பரிகசித்து சிரிக்க, நீ அவரை கூறியாய் அல்லவா, அதனால் உனக்கு இப்படி வந்து விட்டது என்று பரிகசித்து பேசுவார்களாம். அனலோடு அழன்று செத்து விடுமார் போல் கடைசியில் இறந்து நெருப்பிடை வீழ்ந்து வெந்து விடுவது போல கடையேன் மலங்கள் முற்றும் இருநோயுடன் இழிந்தவனாகிய என்னுடைய ஆணவம், கன்மம், மாயை இந்த மும்மலங்கள் மற்றும் இந்த மும்மலங்கள் யாவும் நல்வினை தீவினை இந்த இரு நோயுடன், இதுதான் இங்கே இரு நோய் என்பது நல்வினை தீவினை. உலகத்திலே நல்வினை தீவை தீவினைகளால் தான் நாம் பிறக்கிறோம் என்ற இரு நோய்களுடன், இதுதான் மனித சந்ததிக்கு நோய்களாக கருதுகிறோம். நல்வினைக்கு ஏற்ப நன்மையும் தீவினைக்கு ஏற்ப தீமையையும் ஆண்டவன் அவரவர்களுக்கு கொடுக்கிறான். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். அந்த அடியார்களின் மனதை புண்படுத்தினால் அடியார்கள் மறந்து மன்னித்து விடுவார்கள். ஆனால் ஆண்டவன் அப்படி செய்வதில்லை. அவர்களுக்கு இப்படி ஒரு நோயை கொடுத்து விடுவான் என்பதை இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார். இதிலிருந்து நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், நாம் அடியார்கள் திருப்புகழ் பாடும் அன்பர்களை எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் அவர்கள் மனம் புண்படும்படி எந்த வார்த்தையும் பேசுதல் கூடாது என்பதைத்தான் தெள்ளத் தெளிவாக இதிலே கூறுகிறார். இருநோய் மலங்கள், அதாவது இந்த உலகத்திலே எல்லாம் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அதாவது உயரம் குட்டை, நீளம் பள்ளம், மேடு பள்ளம், பணக்காரர் ஏழை, உஷ்ணம் குளிர்ச்சி, காற்று மழை, இப்படி ஒவ்வொன்றும் மாறுபட்டதாகவே நமக்கு அமையும். படிக்க படிப்புள்ளவன் படிக்காதவன், பண்புள்ளவன் பண்பில்லாதவன், ஒழுக்கமுள்ளவன் ஒழுக்கம் இல்லாதவன், செல்வந்தர் ஏழை, இப்படி இரண்டு இரண்டாகத்தான் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். இந்த இரு நோய்களுடன் வாழ வேண்டியதாக இருக்கிறது. பிடித்த கலியோடிறந்து, என்னை பிடித்த தரித்திரத்தோடும் யாவுமாக அழிபட்டு, இந்த பிடித்த களி நமக்கு தீவினை காரணமாக வருகின்ற வறுமையெல்லாம் இது எல்லாமே அழிந்து போகப்பட்டு சுத்த வெளியாகி ஞான பரிசுத்த வெளியாக எனக்கு புலப்பட்டதாகி கலிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து மகிழ்ச்சி மிகுந்து ஏற்பட நீ முருகா எனக்கு மயில் மீது ஏறி வந்து முக்தி கதியேற அன்பு வைத்து உன் அருள் தாராய். முக்தி வீட்டை யான் அடையுமாறு என் மீது அன்பு வைத்து உனது திருவடிகளை தந்து அருள வேண்டும் முருகா என்று வேண்டிக் கொள்கிறார். சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை, சடையின் மீது கங்கை நதியை சூடி நந்தி வாகனத்தின் மீது ஏறும் எங்கள் தந்தை. எந்தை என்கிறார், எங்கள் தந்தை. சுத்த சுத்த தழல் மேனியன் சிரித்து ஓர் புறம் மூணும் தவிடாக. சிவபிரான் பரிசுத்தமான நெருப்பு மேனியுடன் ஆகிய சிவபெருமான் சிரித்தே ஒப்பற்ற திரிபுரம் ஒன்றையும் எரித்து விடும்படி தவிடு பொடியாகவும் படியாகும் தவிடு பொடியாகும் படியாகவும் வந்தெதிர்ந்த மதன் மன்மதன் ஆகமும் சிதைந்து வந்து தன்னை எதிர்த்த மன்மதனின் உடலை சிதைந்து அழியுமாறு செய்த. இந்த மன்மதனை அவர் அந்த ஞான நிஷ்டையிலே இருந்தபொழுது சனகாதி முனிவர்களுக்கு சொல்லிக் கொடு மௌனத்தாலே சொல்லிக் கொடுக்கும் பொழுது நிஷ்டையிலிருந்து கண்ணை திறந்து பார்த்தால் மன்மதன் தெரியும்போது அப்பொழுது அவன் எரிந்து சாம்பலாகிறான். இந்த காமதகனம் நடந்துவிட்டால் அதுதான் இந்த சனகாதி முனிவர்களுக்கு பாடம் முடியும் நேரம். மன்மதன் தகனம் இருக்கிறது அல்லவா, அது எதை குறிக்கிறது என்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றாக நிகழக்கூடியதுதான் மன்மத மன்மத தகனம். மன்மதன் மகாவிஷ்ணு, பிரம்மா இவர்களெல்லாம் கூறி நீ போய் சிவபிரான் மீது மலர்க்கணைகளை தொடு என்று சொல்லும் பொழுது அவன் முதலிலே அது சொன்ன உடனேயே அவன் எரிந்து விட்டதாக நினைத்துக் கொள்கிறான். ஏனென்றால் இந்த மன்மத பானங்கள் யாரிடம் செலுத்துவது என்பது இருக்கிறது. இப்போ மகாவிஷ்ணு மேலும் செலுத்தி இருக்கிறார், பிரம்மா மேல் செலுத்தியிருக்கிறார். ஆனாலும் சிவன் இந்த இச்சையிலிருந்து வேறுபட்டவர். யாருக்கு மனம் சஞ்சலம் படுகிறதோ அவரிடம்தான் இதை காட்டலாம். செல்லா இடத்து சினம் தீது என்பார். அவரிடம் காட்ட முடியாது. ஆகையால் நான் எரிந்து விடுவேனே, அவர் கண்ணை திறந்தாலே நான் எரிந்து விடுவேனே என்கிறார். கவலைப்படாதே, நல் நன்மையே நடக்கும். ஏனென்றால் நீ போய்தான் இந்த முருகர் திருமுருகன் உதிக்க வேண்டும் இங்கே என்று அவர் வேண்டிக் கொண்டதால் அவர் அங்கே போகிறார். மன்மத பானங்களை விட்ட உடனேயே கண்ணை திறந்தவுடன் மன்மதன் எரிந்து சாம்பலாகிறார். இது கந்த புராணத்திலும் இந்த கதையை கூறியிருக்கிறார்கள். சிதைந்து அழியுமாறு செய்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா, நெற்றியிலுள்ள நெருப்பு கண்ணின் சுடரில் ஒரு நாள் வெளிப்பட்ட குருநாதனே. நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்ததிலேயே அந்த சுடரில் மன்மதன் தகனமாகிவிட்டான். மிடிதீர அண்டருக்கு மயிலேறி, தேவர்களுக்கு ஏற்பட்ட துன்பம் தீர மயில் மீது ஏறி முருகா, வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. வந்த சக அரக்கர்களின் வஞ்சக அரக்கர்களின் இருமாப்பும் செயல்களும் ஒடுங்கும்படி செய்து வெற்றி பெற்று வெளிவந்து வெற்றி நடனம் புரிந்தவனே முருகா. மினநூல் மருங்கொள் பொற்பு முளைமாதிலங்குரத்தி, மின்னல் போன்ற, மின என்பது மின்னல், மின்ன என்பது நடைக்குறையாக வருகிறது. மின்னல் போன்றும் நூல் போன்ற நுண்ணிய இடையையும் அழகிய மார்பையும் உடைய பெண்ணான இளங்குரத்தி வள்ளியின் மீது மிகுமாலோடு அன்பு வைத்த பெருமாளே, மிக்க அன்புடன், மிக்க ஆசையுடன், மிக்க ஆசையுடன் அன்பு வைத்த பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணிமூடி. அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கெட்ட பிணிமூடி. அனைவோரும் வந்து சீச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடன்று செத்து விடுமார் போல். அனைவோரும் வந்து சிச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று செத்து விடுமால் போல். கடையேன் மலங்கள் முற்றும் இருநோயுடன் பிடித்த கலியோடிறந்து சுத்த வெளியாகி களிகூற என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாராய். களிகூரை என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்துன் அருள் தாரா. சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனியன் சிரித்தோ புறமூணும் தவிடாக வந்தெதிர்த்த மதனாக முன் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா.
மிடிதீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டும் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மினநூல் மருங்குல் பொற்பு முளை மாதிளங் கூரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. மினநூல் மருங்குல் பொற்பு முளை மாதிளங்கூரத்தி மிகுமாலோடன்பு வைத்த பெருமாளே. கலிகூரை என்றனுக்கு மயிலேறி வந்து முத்தி கதியேற அன்பு வைத்தும் அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.